ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக நானும் என் ஹஸ்பண்ட் கிட்ட KFC கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் ஆனால் இன்னைக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நாளைக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாம் ஈரோடு ஒரு ஒர்க்காக போயிருந்தோம். கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம KFC போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டுக்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். என்னம்மா KFC KFC, நான் கூட்டிகிட்டு போகிறோமா தரமான ஸ்பாட்டுக்கு, நம்ம ஆளுங்க கண்டுபிடிச்ச MMC அப்படின்ட்டாரு. ஸோ நாமளும் இது போனதில்லை, சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். மோடமங்கலம் போய் அங்கே சாப்பிட முடியலன்னா அவங்களோட பிரான்ச் நம்ம ஈரோட்டில் சோலாரில் இருக்கக்கூடிய நம்ம மோடமங்கலம் சிக்கன் சென்டர் தான் போயிருந்தோம். அம்பே செம்ம சூப்பராக இருந்துச்சு. இப்போ காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நாங்கள் என்ட்ரு ஆனோம். அங்கே போய் மெனு கார்டை பார்க்கும்போது ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்தது. பார்த்திங்கன்னா 7 லாலிபப் பீஸே வந்து பார்த்திங்கன்னா 170 தான் வந்துருது. சொல்லி ஆகணும், இவங்க ஃப்ரை பண்ணுற எல்லா சிக்கன்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களே ரெடி பண்ண அந்த ஸ்பெஷல் மசாலா பவுடர்ஸ் வந்து மேலே ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கும்போது டேஸ்ட்டை வந்து இன்னும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுது. ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நாங்கள் ஆர்டர் பண்ணது இந்த லாலிபப் சிக்கன் தான். அது பார்த்திங்கன்னா செம்ம கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். குட்டீஸ்ங்கெல்லாம் வந்து தாராளமாக கொடுக்கலாம் இந்த சிக்கனை. ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஸ்பைசியெல்லாம் இல்லை, கரெக்டான ஸ்பைசினஸில் தான் இருந்தது. டேஸ்ட் வந்து கிறிஸ்பி தான் மெயினேன்னு பார்த்தீங்களா. செம்ம சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வந்து ஈரோடு போனீங்க அப்படின்னா இது வந்து ஈரோடு டு கரூர் போகிற வழியில் சோலாரில் இருக்குது இந்த MMC. நாங்கள் போனது ஒரு 9 o'clock மேலே ஆயிடுச்சு. ஸோ பிரியாணி நாங்கள் கேட்டோம், பிரியாணி இல்லை, டின்னர் ஃபினிஷ் பண்ணிடலாம் இங்கேயே அப்படின்னு பார்த்தோம். ஆனால் பிரியாணி இல்லைங்க. அதனால் ஃப்ரைட் ரைஸு ப்ளஸ் வந்து லாலிபப் ஆர்டர் பண்ணிவிட்டு ஃபினிஷ் பண்ணிட்டு.
உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.